அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த 5 துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று அல்லாஹ் நம்மை செல்வ செழிப்போடு வாழ வைக்கின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த 5 துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் உறங்கக்கூடிய நேரம் நாம் அல்லாஹுக்காக எழுந்து இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு கையேந்தினால் நிச்சயமாக நம்மை படைத்த ரப்பு சந்தோஷம் அடைகின்றான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். இந்த 5 துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது துஆ மிகவும் சிறந்த வார்த்தை, மிகவும் சிறந்த ஒரு தஸ்பீஹ். இதனை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு தஸ்பீஹ் என்னவென்றால் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அதீம். இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹுவை தூய்மைப்படுத்தி அவனை புகழ்கிறேன், மகத்துவமிக்க அல்லாஹுவை தூய்மைப்படுத்துகின்றேன் என்று வரக்கூடிய இந்த தஸ்பீஹ் மிகவும் சிறந்த ஒரு தஸ்பீஹாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஸ்பீஹை ஓதி நாம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். இந்த தஸ்பீஹை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். இரண்டாவது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த தஸ்பீஹ் மிகவும் சிறந்த ஒரு தஸ்பீஹ். இதனை நாம் எந்த சூழ்நிலைகளில் ஓதுகின்றோமோ நிச்சயமாக அந்த சூழ்நிலைகளை அல்லாஹ் நமக்கு சாதகமாக மாற்றி வைப்பான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தஸ்பீஹாக இந்த தஸ்பீஹ் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஸ்பீஹின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தஸ்பீஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த தஸ்பீஹாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று மூன்றாவது இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் மிகவும் சிறந்த ஒரு விடயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த இஸ்திக்ஃபாரை நாம் அதிகமாக ஓதுவோம். இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார் செய்வோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை நாம் அதிகமாக செய்வோம். இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று நான்காவது யா ரஸ்ஸாக், யா ரஸ்ஸாக் என்ற இந்த இஸ்ம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது, அழகிய பெயர்கள் இருக்கின்றது. இதனை கொண்டு நாம் அல்லாஹுவை அழைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அவன் பதில் வழங்குவான். அல்லாஹினுடைய தன்மைகளை, அல்லாஹினுடைய சிஃபத்துக்களை கூறக்கூடிய இந்த அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம் தான் இந்த யா ரஸ்ஸாக் என்ற இந்த திருநாமம். உணவளிப்பவன் என்ற இந்த திருநாமத்தை நாம் இதனையும் 100 தடவைகள் ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்கை பல மடங்கு அதிகரிக்கின்றான். அதே போன்று ஐந்தாவது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய துஆ, நம்முடைய வாழ்க்கையில் வருமானத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய துஆ. அதே போன்று நம்முடைய பொருளாதாரத்தை பல மடங்கு உயர்த்தி தரக்கூடிய துஆ. என்ன துஆ என்றால், ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப், ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப். இந்த துஆவையும் நாம் 100 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆக்கள், இந்த 5 துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அடுத்தது கால ரப்பி கஃபிர்லி. இந்த 5 துஆக்களும் மிகச்சிறந்த துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இப்பொழுது அந்த 5 துஆக்களையும் மீண்டும் பார்க்கலாம். முதலாவது சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற இந்த துஆவை 100 தடவை ஓதுவது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இந்த துஆவை 100 தடவை ஓதுவது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை 100 தடவை ஓதுவது. யா ரஸ்ஸாக், யா ரஸ்ஸாக் என்ற இந்த திக்ரை நாம் 100 தடவை ஓதுவது. அதே போன்று ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப் என்ற இந்த துஆ, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை 100 தடவைகள் ஓதுவது. இவ்வாறு இந்த 5 துஆக்களையும் நாம் 100 தடவைகள் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை அவன் ஏற்படுத்தி தருவான்.